இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஒரு தலை ராகம் சங்கர் குறித்து பலருமே அறிஞ்சிராத தகவல்கள் தான் தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகிட்டு வருது. ஒரு காலத்துல தமிழ் சினிமால கொடி கட்டி பறந்தவர் டி ராஜேந்தர். இவருடைய படைப்புல வெளிவந்த படங்கள் எல்லாமே மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது. அந்த வகையில 1980ஆம் ஆண்டு டி ராஜேந்தரோட கதை வசனம் எழுதி இயக்கி வெளியாகி இருந்த படம் ஒருதலை ராகம். இந்த படத்தை EM Ibrahim தயாரிச்சிருந்தாரு. அதோட அப்போதெல்லாம் இளையராஜாவோட இசை இல்லாம எந்த படங்களுமே வெளிவராது. ஆனா இந்த ஒருதலை ராகம் படத்துல இளையராஜாவோட இசை இல்லாம வேறு ஒருத்தரை வச்சு டி ராஜேந்தர் இயக்கியிருந்தாரு. இருந்தும் அந்த படம் மிகப்பெரிய அளவுல ஹிட் கொடுத்திருந்தது. அந்த படத்துல சங்கர், ரூபா, உஷா ராஜேந்தர், தியாகு, சந்திரசேகர், ரவீந்தர் போன்ற பல நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் முழுக்க முழுக்க காதல் சோகத்தை மையமா வச்சு இயக்குனர் கொடுத்திருந்தாரு. இந்த படம் 365 நாட்கள் திரையரங்குகளை ஓடி சாதனையும் படைச்சிருந்தது. மேலும் இந்த படத்தின் மூலமா தமிழ் Cinema உலகில் அறிமுகமானவர் தான் சங்கர். இந்த படத்துக்கு அப்புறம் இவருக்கு அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்தது. இவர் சின்ன வயசுலயே சென்னையில வந்து செட்டில் ஆகிட்டதுனால பள்ளி படிப்பை எல்லாமே சென்னையில தான் முடிச்சாரு. இவர் ஒருதலை ராகம் படத்துக்கு அப்புறம் அதிகமா மலையாள மொழி படத்துல தான் நடிச்சிருந்தாரு. இவர் இதுவரைக்கும் 200க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் 2015ஆம் ஆண்டு வெளிவந்த மணல் நகரம் அப்படின்ற படம் மூலமா இவர் இயக்குனராகவும் அவதாரம் எடுத்திருந்தாரு. அந்த படத்துல பிரஜின், கௌதம் கிருஷ்ணா, தேஜஸ்வினி, வருணா ஷெட்டி உள்ளிட்ட பல நடிகர்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல இயக்குனர் சங்கரும் ஒரு முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாரு. குடும்ப சூழ்நிலை காரணமா வெளிநாட்டுக்கு போறவங்க அங்க எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்றத மையமா வச்சுதான் இந்த படத்தை இயக்குனர் கொடுத்திருந்தாரு. ஆனா இந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அடையல. அதுக்கப்புறம் இவர் தமிழ்ல சரியான வாய்ப்புகள் வந்தா வருவேன் அப்படின்னு ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாரு. அதோட இவர் தமிழ் படங்கள்ல பார்க்கவே முடியல. இந்த நிலையில ஒருதலை ராகம் சங்கரோட லேட்டஸ்ட் புகைப்படம் தான் தற்பொழுது இணையதளத்துல வைரலாகிட்டு வருது. இவரை பார்த்த ரசிகர்கள் பலருமே நீங்க திரும்பவும் தமிழ்ல நடிக்க வருவீங்களா அப்படின்னெல்லாம் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.